வந்து ஒரு கலை எங்க இருந்து ஆரம்பிக்குது, இப்ப இருக்கிற படங்களோட ஒரு முன்னோடி இந்த படம். ஒரு படத்தோட ஆரம்ப காலம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ உள்ள ஆட்கள் வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒவ்வொரு படத்துக்கும் முன்னோடி என்னன்னா இந்த மாதிரி கலைகள் ஆரம்பிச்சு கூத்து அது இதுன்னு ஆரம்பிச்சுதான் இன்னைக்கு நம்ம ஒரு லெவல்ல, ஒரு பெரிய லெவல்ல எவ்வளவு பெரிய ரீச்ல இருக்கோன்றது தெரியும். ஆனா நம்ம பழைய காலத்தை நம்ம கடந்து போறதுக்கு இந்த படம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. இந்த படத்துல நான் உட்கார்ந்த நேரத்துல இருந்து கடைசி வர வரைக்கும் அந்த சீட்டோட நகராத அளவுக்கு நம்மளை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அதோட இளையராஜா மியூசிக்கும் சரி ரொம்ப அருமையா இருந்துச்சு. இந்த காலத்துல வந்து நிறைய உறவுகள் இல்லை. ஏன்னா போன் வந்ததுனால சித்தப்பா இல்ல, சித்தி இல்ல, மாமா இல்ல, மச்சான் இல்ல, இந்த மாதிரி எல்லா உறவுகளுமே கெட்டு போச்சு. ஆனா வர்ற படங்கள்ல அண்ணன் தம்பியை கொல்றது, அக்கா கையில கத்தி எடுக்கிறது, இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா போறாங்க. ஏன் இந்த மாதிரி படங்கள்லாம் ஏன் பார்க்க மாட்டாங்க? எவ்வளவு ஒரு ஒரு தன்மை, உண்மை தன்மையை எடுத்து வெளியில கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு சும்மா ஒரு மேஜிக்கா காட்டுற படங்களுக்கு வந்து மினுக்கிக்கிட்டு எப்படி கூட்டம் கூட்டமா போறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு நல்ல கலைஞர்களை வாழ வைக்கலாம். அந்த படங்கள்லாம் பார்த்து உண்மையிலேயே வந்து அந்த காலத்துல ஒரு கூத்தை தொடங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்குள்ள எவ்வளவு மோட்டிவ் இருக்கும், அந்த அதுல இருந்து அவங்க எப்படி வெளியில வராங்க, எனக்கு அப்படி சொல்றதுக்கு அப்படி ஃபுல் அறிக்கை. என்ன படங்கள் எடுக்கிறாங்க? ஏற்கனவே சீரியல் நாசமாக்கிடுச்சு, இப்போ பொம்பளை கையில கத்தியை போட்டு குத்த சொல்றாங்க, அதை பாக்குறதுக்கு எல்லாம் கூட்டம் கூட்டமா போறாங்க. இந்த படங்கள்லாம் பாருங்க, பார்த்து இந்த மாதிரி உள்ள சின்ன சின்ன நல்ல கலைஞர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதை கொடுத்தீங்கன்னா தான் நாளைக்கு cinema உலகம் நல்லா இருக்கு. தரங்கட்ட cinema எவ்வளவோ வந்துட்டு இருக்கு, அதுல வந்து தரமான படம் கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்க்கணும். நான் கையெழுத்து கும்பிடுறேன்.
அருமையா இருக்கு. இன்னைக்கு cinema துறை இவ்வளவு பிரபாவமா இருக்குன்னா அதுக்கு அடிப்படை காரணம் கூத்து தான். அந்த கூத்து என்ற நாடக கலையை மிக சிறப்பாக இளைய தலைமுறை தெரிவிக்கிறதுக்காக எடுக்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக அனைவரும் இதை பார்க்க வேண்டும்.
தமிழர்கள் இழந்து வரும் கலையை மீட்டெடுத்து அந்த கூத்துக்கலையை வச்சு ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு நல்ல திரைப்படம். இந்த மாதிரி திரைப்படத்துக்கு அரசு வந்து வரி விலக்கு கொடுத்து அவங்களே கூட ரிலீஸ் பண்ணி எல்லா பக்கமும் கொடுக்கலாம். கலை கூத்துக்கலை தொடர்பான அவங்களோட உழைப்பு வந்து ரொம்ப அர்ப்பணிக்க பண்ணிடுறாரு. பெரிய பெரிய ஏதோ கமர்ஷியல் திரைப்படங்கள் பின்னாடி இருக்கக்கூடிய உழைப்பு கூட இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் திரைப்படங்கள் பின்னாடி இருக்கிற உழைப்பு ரொம்ப உபரிமிதமான இந்த மாதிரி படங்களை பார்க்குறப்ப கண்டிப்பா அந்த படத்தை எல்லாரும் பார்த்து ஆதரிச்சு வெளியில நீ இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ் நிறைய எடுத்து வெளியில.
சூப்பரா இருக்கும். வெளியே வந்து அந்த ஒரு வைப் ஓடிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து தமிழ் cinema வந்து இந்த மாதிரி படங்கள் வந்து தமிழ் cinema எல்லா படம் வந்து இந்த மாதிரி படங்களை வந்து வரவேற்கணும் மக்கள். ஏன்னா வந்து தியேட்டர்லயே ஒரு 20 பேர் 30 பேர் தான் இருக்காங்க. இதே மாதிரி எடுக்கணும், நம்மளால எடுக்க முடியாது. ஸோ அங்க இருக்கிற அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி வச்சுதான் அந்த படத்தை எடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. எல்லாமே ஃபேமிலியோட பார்க்கலாம். ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. அப்படியே அந்த திருவண்ணாமலை அந்த புத்து இதுக்கே நம்ம வந்து போயிட்டு வந்த மாதிரி இருக்கு. ஸோ டேரக்டர் அண்ட் டெக்னிக்கலா வேலை பண்ற எல்லாத்துக்குமே வாழ்த்து.
வீடியோ
நல்ல படம் தான்.
இயக்குனரே வந்து படத்தை வந்து நடிச்சு உண்மையிலே அருமையான தமிழ் சமூகம் இந்த படத்தை கொண்டாடுறது. நான் அழிந்து போன கூத்துக்கலைகளை பத்தி இந்த மாதிரி கூத்துக்கலைன்னு ஒண்ணு இருக்குன்னே இந்த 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 தலைமுறையினர் தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி பண்ணியிருக்காங்க. படத்தினுடைய உச்சகட்டமே வந்து கிளைமேக்ஸ் தான். கிளைமேக்ஸ் தான் மொத்த படம். அந்த படம் ஆரம்பத்துல பார்க்கும்போதே கொஞ்சம் சிரிப்பா தான் இருந்துச்சு. கிளைமேக்ஸ் அவ்வளோ உணர்ச்சி பூர்வமா அவ்வளோ அருமையா இருந்துச்சு கிளைமேக்ஸ். உண்மையிலே தமிழ் சமூகம் இந்த படத்தை கொண்டாடணும்.
ரொம்ப நல்ல படம், நல்லா வித்தியாசமா பண்ற ஒரு படைப்பா இருக்கு. உண்மையான கலைஞனுக்கு வந்து கலை வந்து எப்பவுமே கூட வந்து துணையா இருக்கும். உதாரணமா இருக்கும். எல்லாமே புதுசா இருந்தாலும் புது படைப்பா இருக்கு. இது வரையும் வழி வராத ஒரு கலையா இருக்கு.
சிறந்த படைப்பு. திருவண்ணாமலை தோழர் இப்படி வாழ்வியல படம் பிடிக்கிறார். பெரும்பாலும் பொதுமுகங்கள் தான் படம் படம் கோயிலாம் கொண்டு மக்கள் பெரிய ஆதரவு இருக்காங்க.
எனக்கு ஆர்ட் பெஸ்டா படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. லைக் அதுல உள்ள டைலாக்ஸ் எல்லாம் உண்மையிலே அது நம்மளே லைட்டா உருச்சு. அந்த டைலாக்லாம் நல்லா இருந்துச்சு. அதுல அந்த டேரக்டர், அந்த ஆக்டர் வந்து கடைசி வரையுமே அவரோட பொறுமையை மட்டும் தான் மெயின்டைன் பண்ணாரு தவிர எங்கேயுமே அவர் கோவப்படல. கடைசி வரை பொறுமையா இருந்து என்ன பண்ணாருங்கிறது தான் படத்துல பேசுது. மற்றபடி படம் என்னை பொறுத்த நல்லா இருந்துச்சு. ஆர்ட் பேஸ்டா இருக்கு, கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு. இப்போ வரவங்கலாம் பார்ப்பாங்களா என்னன்னு தெரியல, பட் படம் நல்லா படம் தான், பார்க்கலாம், நல்லா இருக்கு.
கலை ரீதியா ஒரு அரசியல், சாதி அரசியல் எல்லாமே பேசிருக்காங்க. அவர் நடிப்பு வந்து பயங்கரமா இருக்கு. கடைசி ஆட்டம் உண்மையிலேயே பயங்கரமா இருக்கு. நடிச்ச எல்லா நடிகரும் நல்லா நடிச்சாங்க.
மேக்கிங்காகவும் சரி, ஸ்டோரி வைஸும் சரி, ரொம்ப ஒரு அருமையான ஒரு படம் தான். முக்கியமா திரையுலகில் ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய வந்து படமா பார்க்கிறோம். Because அந்த நம்ம cinema துறையோட தொடக்கமா பார்க்கிறேன். அது தமிழர்களுடைய பாரம்பரிய கலை ஏழிசை நாடகமான தமிழ்ல முக்கியமான நாடகம் இருக்காங்க. இன்னைக்கு இருக்க வளர்ந்த cinema வோட அடிப்படையே இந்த நாடகத்துறை தான். அதற்குள்ள இருக்க மனிதர்கள், அது சார்ந்து இருக்க அரசியல், பெண்ணியம் நிறைய பேசியிருக்காங்க. அது போக இன்னும் நிறைய அரசியல் தொடர்ந்து ஒடுக்குமுறைக்கு எதிரான அரசியல்களை இந்த திரைப்படம் ரீதியா அங்கங்க பேசியிருந்தாங்க. பேசுகிற இடங்கள்ல மறைமுகமாகவும் சரி, நேர்முறையாகவும் சரி. அது போக நடிகர்களும் ரொம்ப அருமையா நடிச்சிருக்காங்க. டேரக்டர் நடிச்சிருக்காங்க, ரொம்ப அருமையா இருக்கு. ஸோ எல்லாரும் வந்து பார்க்கலாம். cinema பீப்புள் ரொம்ப முக்கியமான நல்லா
சூப்பரா இருக்கு. என்னன்னா அழிஞ்சு வர கலைகள்ல வந்து அந்த தெருக்கூத்து, அப்போ இந்த தெருக்கூத்து வந்து அதை காப்பாற்றுறதுன்னு ஒருத்தர் வந்து போராடுறாரு. அதுல சில வந்து ஒருத்தர் சூழ்நிலை வந்து எப்படி பாதிக்கப்படுது, அதனால வந்து ஒரு கலை எப்படி அழியுது, அதனால ஒரு உயிர் எப்படி கொல்லப்படுது அப்படின்றத பத்தி நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் எல்லாம் ரொம்ப வந்து கூஸ் பம்ப்ஸ் இருக்கு. கண்டிப்பா இது எல்லாருமே தேட்டர்ல வந்து பார்க்கணும் அப்படின்றது. ஏன்னா இந்த மாதிரி படம், ஏன்னா தெருக்கூத்தே நம்ம போய் வந்து பார்க்க மாட்டோம். தெருக்கூத்து அதிகம் திரையரங்கு வந்து அதிகமாக யாரும் பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு வந்து ஒரு உதவி என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரி நீங்க வந்து எல்லாருமே தேட்டர்ல பார்க்கலாம். எல்லாருமே கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு படம் தான்.
அருமையா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
படம் அருமையா இருக்கு. ரொம்ப முக்கியமான படம், நல்லா இருக்கு. அருமையா இருக்கும்.
எங்க ஏரியா madurai district karakattam எல்லாம் பார்த்தோம்னா இந்த இதெல்லாம் புதுசாக
எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. புதுசாக நல்லா இருந்தது.
ஒரு கலை வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, கலையை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ட்டு ஒரு டேரக்டர் வந்து ரெண்டாவது என்னன்னா அவரே இயக்கி அவரே ஆக்டரா எனக்கு கூட அவரை பார்த்தேன். பார்க்கும்போது செம்மையா நடிச்சிருக்காரு. கிளைமேக்ஸ், லவ் சீனு, ஒரு கலை சார்ந்த படம்.